இந்த அகம்பாவம் வந்துடுச்சுன்னா எல்லாரும் தன்னை பார்க்கணும், எல்லாரும் தன்னை புகழணும், தன்னை யாரும் குறை சொல்லக்கூடாது. இப்படி ஒரு அது அதுதான் வியாதி. அது என்ன ஆகும்னா உன்னை அரிச்சு தின்னுடும். ஒத்தனான்னு பார்க்கல, இப்போ நான் பார்க்கல உன்னை, உனக்கு என்னத்துக்கு இவ்வளோ கோபம் வருது? இல்லை இல்லை, என்னை அவமரியாதை பண்ணினதாக நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை, நீ உன்னுடைய அகம்பாவத்தை மாற்றிக்கிண்டு என்னைக்கு நீ வந்து என்கிட்ட பேசுறியோ அன்னைக்கு தான் நான் உன்னோட பேசுறதாக இருந்தேன். ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த பதவி, இந்த புகழ், இந்த பணமெல்லாம் எவ்வளவு நாள் இருக்கோ அவ்வளவு நாள் அதை அமைதியோடு இறைவன் கொடுத்த வரமா ஏத்துக்கோ. என்ன மாதிரி யோகிகளை மதிக்க கத்துக்கோ. நாங்க வந்து உன்னை கும்பிடணும்னு நீ எதிர்பார்க்காத, உன் மனசை மாத்திக்கோன்ன பொழுது அரசனுக்கு ஒன்று புரிந்தது. தன்னை வளர்த்த விதம் சரியில்லை. நீ யார் தெரியுமா, ராஜா புள்ள ராஜா புள்ளன்னு சொல்லி என்னை வளர்த்துட்டாங்க, எனக்கு இப்பதான் புத்தி வந்ததுன்னு நானா. இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, இந்த அகம்பாவம்ங்கிற நோய் வேண்டாமே. இந்த உலகத்துல இருக்கிற சக்கரை நோய், ப்ரெஷரு, அது இதெல்லாமே போதுமே. அப்புறம் அதுக்கும் மேலே எதுக்கு அகம்பாவம்? வேண்டாம்ல. அகம்பாவம் இல்லாமல் எல்லோரும் சமம், எல்லோரும் நல்லவர்கள், எல்லோரும் நம் மக்கள் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம்.